யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது 01.06.2025 முதல் 30.06.2025 வரை கும்பராசிக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதை நாம் காண உள்ளோம். அதாவது ஜூன் மாதம் முழுவதும் கும்பராசிக்கு கிரகங்கள் நிலை எப்படி இருக்கப் போகிறது என்பதை காண உள்ளோம். அற்புதமான ஒரு நிலைப்பாட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த மாதத்தில் மட்டுமல்ல, இந்த ஆண்டு முழுவதும் குரு பகவான் வாரி வாரி வழங்கும் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். சொல்லை அனைத்தையும் செயல் அனைத்தையும் சொல்லை அனைத்தையும் வெற்றிகரமாக ஆகக்கூடிய ஒரு ஆற்றல். அதாவது சொல்லை செயலாக்கி அந்த செயலை வெற்றிகரமாக முடிக்கும் இடத்திலே அற்புதமான இடத்திலே அமர்ந்திருக்கிறார் குரு பகவான். உங்கள் ராசியிலே ராகுவும் சனி அமர்ந்திருக்க அவரை குரு பகவான் பார்ப்பது சிறப்பான ஒரு யோகம். அற்புதமான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் பதவிகளையும் புகழும் அள்ளி அள்ளி தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. மேலும் வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூணாம் இடத்திலே சுக்கிரன் உங்கள் ராசிக்கு அதிபதியானவர். அவர் உங்கள் ராசிக்கு நட்பு கிரகம் மட்டுமல்ல, யோகாதிபதியானவர். சுக்கிரன் மூன்றிலே அமர்ந்திருப்பது முயற்சி ஸ்தானம். நீங்கள் இதுவரை என்னென்ன முயற்சி செய்தீர்களோ அத்தனையும் தள்ளி தள்ளி போயிருந்தது. இந்த மாதத்திலே அது வெற்றிகரமாக உங்களுக்கு கை கொடுக்க போகிறது. ஏழாம் இடத்துக்கு அதிபதியான சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு வந்து பார்க்கும்போது நாலாம் இடத்திலே வெற்றி சார்ந்து புதனோடு சஞ்சரிக்கிறார். இதுவும் நல்ல ஒரு அற்புதமான ஒரு யோகங்கள். புகழ், செல்வம், செல்வாக்கு, புதிய வேலை முயற்சி பெறுதல், உடல் ஆரோக்கியம், வெற்றி மேல் வெற்றி புரிவது, அரசியல் நல்ல ஒரு பழக்க வழக்கங்கள், அவர்கள் பொருட்டு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தில் இப்படி பல உண்டு. அதே சமயம் வெளிநாடு செல்வதற்கு திட்டமிட்டவர்கள் இது நல்ல ஒரு காலமாகவும் அமையப்போகிறது. வெளிநாட்டிலிருந்து வர வேண்டிய பணமோ அல்லது உங்களுக்கு சேர வேண்டிய ஏதோ ஒன்று வந்து கிடைக்கப் போகிறது. நீண்ட நாட்களாக நீங்கள் தீட்டிய திட்டங்கள் வெற்றிகரமாக முடியும். இந்த மாதத்திலே ஒரு சில கும்பராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்பு உள்ளது. ஒரு சிலருக்கு வந்து புதிய கார் வாங்குவதோ வாகனம் வாங்குவதோ இப்படி உண்டு. சில பேருக்கு வேலையும் உத்தியோகத்தை நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலமாக இந்த மாதம் அமைந்திருந்தாலும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்று சொல்லக்கூடியது வந்து 4/6/2025 முதல் 6/6/2005 2 நாட்கள் சற்று கவனமாக செயல்பட வேண்டிய காலமாக அமைகிறது. ஏனென்றால் இந்த நாட்களில் சந்திரன் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் வந்து அமர்வது கொஞ்சம் சிறப்பு இல்லை என்று தான் கூற வேண்டும். மேலும் உங்களுக்கு எந்த தொழில் எடுத்தாலும் வெற்றி மேல் வெற்றி தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. பணம் சரளமாக வரும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். கேட்டது அனைத்தும் கிடைக்கப் போகிறது. நீங்கள் நினைத்தது அனைத்தும் நடக்கப் போகிறது. இந்த மாதத்திலே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமும் யோகமும் அதிர்ஷ்டமும் வாரி வாரி வருவதோடு மட்டுமல்ல, ஒரு பதவியில் அமரப் போகின்றீர்கள். எந்த பதவி என்று அது எனக்கு தெரியாது, ஆனால் உங்களுக்கு தெரியும். நீங்கள் என்ன ஏதோ ஒரு அசிஸ்டன்ட்லோ அல்லது ஒரு தொழில் துறையிலோ நீங்கள் இருக்கின்ற வட்டாரத்தில் ஏதோ ஒரு பதவியில் வந்து அமர்த்தி அழகு பார்க்கின்ற காலமாக இந்த மாதத்தில் அமையப்போகிறது. உங்கள் சொல்லை அனைத்தையும் செயலாக்கி வெற்றி மேல் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த மாதம் அமைகிறது. புத்தம் புதுசாக வாகனம் வாங்க மட்டுமே புதிய பிளாட் கட்டி அதை குடியேறுவதோ கிரகப்பிரவேசம் செய்வதற்கு இந்த மாதம் உகந்ததாக இருக்கிறது. மேலும் உங்கள் ராசிக்கு நல்ல ஒரு ஆதாயத்தையும் லாபத்தையும் கிடைக்கப் போகிறது. வழக்கு எதாவது இருந்தால் அது வெற்றி பெற்று உங்களுக்கு நல்ல செய்தி வந்து அதன் பொருட்டு ஒரு முன்னேற்றம் உண்டும். ஐடி துறையில் உள்ளவர்களுக்கும் வாகனத்துறையில் உள்ளவர்கள் கல்வித்துறையில் எந்த துறையாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதத்திலே ஜெயம் ஜெயம் என்று கூறி இந்த மாதத்தை நிறைவு செய்கிறோம். கும்பராசிக்கு அற்புதமான யோகங்கள். இந்த மாதத்திலே அதிர்ஷ்டம், செல்வாக்கு, சொல்வாக்கு, புகழ் அனைத்தும் கிடைக்கப் போகிறது. பணம் தட்டுப்பாடு நீங்கி நல்ல ஒரு சரணமான ஒரு முன்னேற்றத்தையும் தரக்கூடியதாக அமையப் போகின்ற நாளாக இந்த மாதம் அமைகிறது. இந்த மாதத்திலே 01.06.2025 முதல் 30.06.2026 வரைக்கும் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காலமாக அமையப்போகிறது. நீங்கள் இந்த மாதத்திலே வெற்றிகளை காணப்போகின்றீர்கள். பணங்கள் வந்து சேரப்போகிறது. நோய்கள் விலகும், கடன் தீரும், நினைத்த காரியம் அனைத்தும் வெற்றி பெறும். நன்றி, நன்றி, நன்றி.